Hi my dear fans and followers, இந்த வீடியோல என்னோட ரீசெண்ட் ஃபேவரட் jewellery collections நான் உங்களுக்கு எக்ஸிபிட் பண்ண போறேன். பார்க்கலாமா? இதுதான் என்னுடைய latest favourite jewellery collection. இதை நான் எங்கிருந்து வாங்கியிருக்கேன்னா கபி ஜுவல்லரி ஃப்ரம் மதுரை. இவங்களோட இன்ஸ்டா பேஜும் இருக்கு, அதுல நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. I think more than ஒரு ஒன் ஃபிஃப்டி கே ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஏன் அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க கிட்ட நிறைய யூனிக்கான டிஃப்ரெண்டான அப்டேட்டட் கலெக்ஷன்ஸ் இருந்துட்டே இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கஸ்டமர் சர்வீஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டா யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கறத தெரிஞ்சு உடனே டிஸ்பேச் பண்றதாகட்டும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இவங்க கிட்ட இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காகவும் டிஃப்ரெண்டாகவும் புதுசாகவும் இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட ரெண்டு கேட்டகரியில ஜுவல்லரி இருக்கு. ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து ஒரு கம்மி பட்ஜெட் தான் இருக்கு, அதுக்கு ஜுவல்லரி வேணும், ஜஸ்ட் நான் ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டு நான் வந்து தூக்கி போட போறேன் அந்த மாதிரி நீங்க கேட்டீங்கன்னாலும் அதுக்கேத்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்கு. இல்ல நான் வந்து கோல்டுக்கு ஈக்குவலா மேட்ச் பண்ணக்கூடிய குவாலிட்டியில I'm looking for some jewellery, அதை நான் வந்து ரொம்ப நாள் வச்சிருப்பேன், ரொம்ப வருஷம் வச்சிருப்பேன், அந்த மாதிரி யூனிக் ஸ்டேட்மெண்ட் பீசஸ் வாங்கணும் அப்படின்னாலும் அதுக்குமே அவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா நம்மளுடைய பட்ஜெட் அண்ட் நம்மளுடைய நீடுக்கு ஏத்த மாதிரி அவங்க கிட்ட எல்லா விதமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. சே ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஏதாவது ஒரு பீஸ் எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு லோட்டஸ் நெக்லஸ் எடுக்கிறோம் அப்படின்னா இதுல வந்து நமக்கு ஒரு அஞ்சு பீஸ் வேணும்னாலும் பத்து பீஸ் வேணும்னாலும் இருபது ஏன் இருநூறு பீஸ் வேணும்னாலும் அவங்களால வாங்கி தர முடியும். ஸோ அந்த மாதிரி அவங்க கிட்ட வந்து ரிசோர்சஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. சென்னை, மும்பை இந்த மாதிரி நிறைய ஏரியாஸ்ல இருந்து வெண்டர்ஸ் அவங்க கான்டாக்ட்ல இருக்காங்க. ஸோ that நாம வந்து ஒரு கஸ்டமரா நம்ம சிங்கிள் பீஸா நம்ம வாங்கிக்கிறோம், இல்ல நம்ம வீட்டுல விசேஷத்துக்கு வாங்கணும்னாலும் இவங்க கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸா கிடைக்கும். இல்ல நம்ம வந்து ஒரு இந்த மாதிரி ஆர்டிபிஷியல் jewellery shop ஒண்ணு வைக்கணும், இந்த ஜுவல்லரி எல்லாம் வந்து நாம சேல் பண்ணணும், ஒரு பிசினஸா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கான சப்ளையும் இவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் ரெண்டுமே இவங்க கிட்ட நம்ம வந்து ஜுவல்லரி வாங்க முடியும். ஸோ இதுக்கு மேலேயும் எந்த டிலேயும் இல்லாம என்னுடைய கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாமா? டு ஸ்டார்ட் வித் எனக்கு ரொம்ப பிடிச்சது பாத்தீங்கன்னா இந்த லோட்டஸ் சோக்கர்னு சொல்லலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தாமரை டிசைன். இந்த டிசைன் வந்து ரொம்ப கியூட்டா ஒரு கெம்ப் ஸ்டோன் மாதிரியான இமிடேஷன்ல இது இருக்கு. இது வந்து நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போறோம், ரொம்ப ஹெவியா ஜுவல்லரி போட வேண்டாம்னு நினைக்கும் போது இந்த ஜுவல்லரி வந்து நம்ம போட்டுக்க முடியும். இதுக்கு மேட்சிங்கா லோட்டஸ் ஸ்டட்.
ஸோ இது வந்து பெரியவங்க சின்னவங்க சாரீஸ், சல்வார், ஹாஃப் சாரி எது போட்டுறதா இருந்தாலும் ரொம்ப சிம்பிளா ரொம்ப எலிகண்டா வேர் பண்ணணும்னு நினைக்கும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு சாரி, ஹாஃப் சாரி, சல்வார் இது எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்ச் ஆகும். அடுத்தது என்னுடைய ஃபேவரட் வந்து இந்த நெக்லஸ். ஸோ இது பாத்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஆக்சுவலி ஒரு பீகாக் உடைய ஒரு ஃபீல்ல இந்த ஜுவல்லரி கொடுத்துருக்காங்க. இங்க ஸ்டேட்மெண்டா தனியா தெரியுற மாதிரி ஒரு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இந்த நெக் பீஸ் இது ஃபுல்லாவே வந்து நிறைய ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்குது அண்ட் ஒரு டிராப். இந்த நெக்லஸே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி இருக்கு. இது வேர் பண்ணுனா ஒரிஜினல் டைமண்ட் ஜுவல்லரி அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த நெக்லஸ் இருக்கு. இதோடைய இயரிங் ரொம்ப கியூட்டா ரொம்ப எலிகண்டா எப்படி இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கு. ஸோ இதை வந்து பார்த்தாலே கண்டிப்பா நமக்கு தெரியும் இதெல்லாம் வந்து கோல்ட் அண்ட் டைமண்ட் ஜுவல்லரி பேட்டர்ன்ஸ்ல இந்த ஜுவல்லரிஸ் இருக்கு. அடுத்து நான் இப்ப காட்ட போறதும் ஒரு கோல்டு ஜுவல்லரி பேட்டர்ன் தான். ரொம்ப அதிகமான செய்கூலி சேதாரம் இல்லாம கோல்டு டிசைன்ஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணக்கூடிய பேட்டர்ன் தான் இது. ஸோ இதுல வந்து ஒரு காஸ்டிங் டைப் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இதுல ரொம்ப இன்ட்ரிகேட்டா பாத்தீங்கன்னா இந்த லீஃப் எல்லாம் ரொம்ப டீட்டெயிலா ஒர்க் பண்ணிருக்காங்க. இது பார்க்க கோல்டு மாதிரி இருந்தாலும் இதுல ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கு. ஸோ ஒரு சாலிடான ஒரு டிசைன் மாதிரி இருக்கு. இதோடைய இயரிங் அதுக்கேற்ற மாதிரி அழகான ஒரு பீகாக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து கோல்டு அண்ட் டைமண்டுக்கு மேட்சிங்கான ஒரு ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி. கோல்டு சாரீஸ் கூடலாம் இதை வேர் பண்ணும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம எஸ்பெஷலி நம்ம பிளெயின் சாரீஸ் வேர் பண்ணிட்டு அதுக்கு இந்த ஜுவல்லரி போட்டோம்னா அந்த சாரீல நம்மளும் பியூட்டிஃபுல்லா தெரியும், இந்த ஜுவல்லரியும் ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா தெரியும். என்னுடைய ஃபேவரட் த்ரீ சோக்கர்ஸ் காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப கியூட்டான ரொம்ப சிம்பிளான ஸ்வீட்டான பீசஸ். இது வந்து நம்ம யார் வீட்டுக்காவது நம்ம ஒரு விசிட்டுக்கு போறோம் அப்படின்னும் போது கொஞ்சம் சிம்பிளா போட்டுட்டு போகலாம். அண்ட் இன்னொன்று வந்து கேர்ள்ஸ் சின்ன குழந்தைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் கூட வந்து இதை நம்ம அழகா வேர் பண்ணி விடலாம். அதுல ஒரு பீஸ் தான் இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது இந்த சோக்கர். சென்டர்ல வந்து ஒயிட் ஸ்டோன்ல ஒரு கிரீன் ஸ்டோன் வச்ச மாதிரி பேர்ல்ஸோட சேர்ந்திருக்கிற இந்த சோக்கர் பீஸ், அதுக்கான மேட்சிங் இயரிங் நான் வேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது பேர்ல் பேர்ல் செயின் நடுவுல பாத்தீங்கன்னா பெருமாளுடைய நாமம், பெருமாளோடவே இருக்காரு. சங்கு சக்கரம் அண்ட் லோட்டஸ் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லா கியூட்டான ஒரு பீஸ். இதுல ஸ்டோன்ஸும் இருக்கு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு இயரிங் மேட்சிங்கா அதே பெருமாள் நாமத்து நடுவுல இருக்க மாதிரி அதுல வந்து ஒரு ஒயிட் பீட்ஸ் இருக்க மாதிரி ரொம்ப கியூட்டா சிம்பிளா கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம யாராவது ஒரு வீட்டுக்கு நம்ம போறோம் விசிட் நான் சொன்ன மாதிரி. அண்ட் இன்னொன்னு வந்து குழந்தைங்களுக்குலாம் வேர் பண்ணக்கூடிய ஒரு பீஸ் தான். இதுவுமே ஆக்சுவலி கோல்டு ஜுவல்லரியில பண்ணக்கூடிய பேட்டர்ன் தான். இந்த மாதிரி நம்ம பீசஸை வந்து குழந்தைங்களை போட்டு விடும்போது பயமே இல்லாம இருக்கலாம். ஏன்னா தொலைஞ்சு போனாலும் பிரச்சனையே கிடையாது.
அடுத்த பீஸ் வந்து இதுவுமே கிட்டத்தட்ட ஒரு கோல்டு ஜுவல்லரிக்கு மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு பேட்டர்ன் தான். ஒரு கியூட்டான ஒரு மயில் உட்கார்ந்து இருக்க மாதிரி அண்ட் சென்டர்ல வந்து ஒரு ரூபி ஸ்டோன் இருக்க மாதிரியான ஒரு சோக்கர். இதுவும் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஸ்வீட். இது வந்து நம்ம ரொம்ப அதிகமான வேலைப்பாடு இருக்க ஒரு சாரி போடுறோம் அப்படின்னும் போது அதுக்கு மேல இன்னும் ஹெவியான ஜுவல்லரி போட்டா ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது நம்மளே கல்யாணம் பொண்ணு மாதிரி இருப்போம். ஸோ அப்படி இல்லாம ரொம்ப நீட்டா அழகா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஜுவல்லரி போடலாம். இதுக்கு மேட்சிங்கா கியூட்டான ஒரு ஜிமிக்கி இதுக்கு இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் நான் காட்ட போறது வந்து ரெண்டு செப்பரேட் இயரிங்ஸ் வந்து நான் வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Actually most of the time சாரியோ சல்வாரோ குர்தாஸோ வேர் பண்ணும்போது எனக்கு நெக் பீசஸ் வேர் பண்ணுறதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இயரிங் மாதிரி போடணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அப்படி நான் வந்து ஆசைப்பட்டு பர்ச்சேஸ் பண்ணது தான் இந்த ஜிம்கி. ஸோ இதில் வந்து இதுவுமே ஒரு gold diamond closed set stones வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன். இது கீழேயும் ஒரு வந்து கோல்டன் பால்ஸ் வந்து தொங்குற மாதிரி இருக்கு. கிரீன் ஸ்டோன் உள்ள வச்ச மாதிரி இருக்கு. This is very close to original gold and diamond jhumki. ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன். அடுத்தது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ரொம்ப கியூட்டான கிரியேட்டிவான ஒரு இயரிங். இதுவும் வந்து மயில். ஸோ இந்த மயில் வந்து இதோட தோகை விரிச்சு ஆடுற மாதிரி இருக்க ஒரு ஒயிட் பீகாக்கு. ஸோ அதுல வந்து ஸ்டோன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கியூட்டா கீழே விழாத அளவுக்கு ரொம்ப அழகா பதிச்சிருக்காங்க. பெருசாகவும் இருக்கு, குட்டியாகவும் இருக்கு. அண்ட் இதுல வந்து கோல்டு அண்ட் பேர்ல்ஸ் ரெண்டுமே கலந்த மாதிரியான ரொம்ப கியூட்டான தொங்கல் கொடுத்துருக்காங்க, ஹேங்கிங்ஸ். ஸோ இந்த ஹேங்கிங்ஸ்லயே வந்து கோல்டு இருக்கு. அந்த கோல்டு எட்ஜில் வந்து ரிம்ல வந்து பியூட்டிஃபுல்லான ஒயிட் ஸ்டோன்ஸ் பேர்ல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சிங்கிள் பீஸ் ஸ்டேட்மெண்ட் ஜிம்கியா வேர் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து நான் இப்போ காட்ட போறது வேற சில சோக்கர்ஸ். இது வந்து ஒரு சிம்பிளா ஒரு செப்பரேட் சோக்கரா நான் வந்து வாங்கினேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. See this one is like பேர்ல்ல வந்து நடுவுல ஒரு கிரீன் கலர் சென்டர் ஒன்று கொடுத்துருக்கு. ஸோ இது இது வந்து வேர் பண்ணிட்டு வேற ஏதாவது குட்டி பேர்ல் இயரிங் போட்டுக்கலாம், இல்லை ஒரு கிரீன் ஸ்டட் இருக்க மாதிரியான ஒரு கம்மல் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் கியூட்டா இருக்கும். பேர்ல் கலெக்ஷன்ஸ் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். அடுத்தது வந்து simple cute close to gold jewellery மாதிரி இருக்கிற இந்த சிங்கிள் சென்டர் பீஸ் இருக்கக்கூடிய சோக்கர். ஸோ சென்டர்ல வந்து ஒரு ஸ்டட் பேட்டர்ன்ல இருக்கு. இது வந்து ரொம்ப சிம்பிளான கியூட்டான பெரியவங்களும் விசிட் போறவங்க யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைங்களுக்கும் வந்து இதை போடலாம். இதோடைய இந்த செயின் பார்த்தீங்கன்னா கோல்டுல வரக்கூடிய pattern. So very much like gold இது இருக்கு. அண்ட் இதோடைய குவாலிட்டியுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுக்கு வந்து கியூட்டான ஸ்டட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டட்ஸ் நம்ம வேர் பண்றதாங்க வேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த இதுல வந்து பார்த்தோம்னா கெம்ப் பிங்க் அண்ட் கிரீன் கொடுத்துருக்காங்க. இந்த மேட்சிங்கான ஜிம்கீஸ் எல்லார்கிட்டயுமே இருக்கும் நிறைய சைசஸ்ல. அது மேட்ச் பண்ணி கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். அடுத்தது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பட்டர்ஃப்ளை பேட்டர்ன்ல சென்டர்ல அந்த ஒரு பெண்டன்ட் இருக்க மாதிரி இருக்கு. அண்ட் அதுக்குமே வந்து சைட்ஸ்ல வர செயின் வந்து கோல்டு பேட்டர்ன் இன்கார்பரேட் பண்ணிருக்கு, ஜஸ்ட் லைக் கோல்டு. ஸோ அதுல வந்து இதுக்கான இயரிங்குமே ஒரு கியூட்டான ஒரு கேட்டபில்லர் பட்டர்ஃப்ளையா டேர்ன் ஆன மாதிரியான ஒரு ஸ்டட் கொடுத்துருக்காங்க. இதுலயுமே வந்து கெம்ப் அந்த பிங்க் அண்ட் கிரீன் கலரோட இதோடைய ஷைனிங்கே பார்த்தோம்னா ஒரிஜினல் ரூபில வரக்கூடிய ஒரு ஷைன் இருக்கு. It's so pretty. அடுத்தது நான் காமிக்க போற செட் வந்து ரொம்ப கியூட்டான பியூட்டிஃபுல்லான ட்ரெண்டியான ஒரு கலெக்ஷன் இந்த நெக் பீஸ். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சு நான் வாங்கினேன். இது வந்து ஒரு கோல்டு மாதிரியும் இல்லாம காப்பர் மாதிரியும் இல்லாம ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு கலர். அங்கங்க வந்து பெரிய ஒரு கிரீன் ஸ்டோன் இருக்கு, சுத்தி ஒயிட் ஸ்டோனு, நடுவுல எல்லாம் குட்டி குட்டியான ரவுண்ட் கிரீன் ஸ்டோன்ஸ். இது வந்து நான் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னா, என்னுடைய ஃபேமிலியில ஒரு ஃபங்க்ஷன் வருது. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் வேர் பண்ண ஒரு பட்டு சாரிய ஒரு சல்வாரா கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வேர் பண்ணறதுக்கு ஜிமிக்கி மாதிரி எல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்க மாதிரி இருக்கும், சாரிக்கு யூஸ் பண்ற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஃபேன்சியா இருக்கணும், பட் எத்திரிக்காவும் இருக்கணும் அப்படின்னு நான் பார்த்தப்போ அப்ப சூஸ் பண்ணதுதான் இந்த நெக்லஸ். அண்ட் அதோடைய இயரிங் இது ரொம்ப கியூட்டான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னா இருக்கு. இது வந்து சாரீஸ்க்கு யூஸ் பண்ணலாம், பட் சல்வாருக்கு வந்து ரொம்ப ப்ரிட்டியா மேட்ச் ஆகுன்றதுனால நான் இது வாங்கினேன். ஸோ இந்த சல்வார் அண்ட் இந்த நெக் செட்டை நான் போட்டு கூடிய சீக்கிரத்தில் ஃபோட்டோ அண்ட் வீடியோ நான் அப்லோட் பண்றேன். அடுத்தது நான் ரொம்ப பிடிச்சு வாங்கினது, யாருக்கு தான் வந்து இந்த கெம்ப் அப்படிங்கிறது பிடிக்காது. கெம்ப் ட்ரெடிஷன் மட்டும்தான் காலத்தால் அழியாத ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட். ஸோ அதுல வந்து நான் வாங்கியிருக்கிறது நிறைய பேர்கிட்ட ஆக்சுவலி இந்த பிங்க் கலர் இருக்கும், என்கிட்ட இந்த கிரீன் அண்ட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷன்ல தான் மாலை இல்லை. ஸோ அதனால வந்து எனக்கு நெக்லஸ் பேட்டர்ன்ல கிரீன் அண்ட் ஒயிட் ஸ்டோன் வச்சு இந்த மாங்காய் பேட்டர்ன்ல வாங்கியிருக்கேன். யூஸ்வலா இதுக்குள்ள ஜிமிக்கி வரும், பட் நான் சூஸ் பண்ணியிருக்க இந்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா கம்மல் வந்து இதுல இருக்க டிசைன் மாதிரியே இன்கார்பரேட் பண்ணி ரெண்டு சைட் அண்ட் சென்டர்ல ஒரு மாங்காய் இருக்க மாதிரி ரொம்ப கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே கூடிய சீக்கிரம் நான் வேர் பண்ணி நான் போட்டோஸ் வீடியோ ஷேர் பண்றேன். அடுத்தது ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டிஸ்க்கு வேர் பண்ணக்கூடிய, அதாவது சில்க் சாரீக்கு, அப்படி இல்லைன்னா பிளெயின் சாரீக்கு வேர் பண்ணக்கூடிய, இல்லைன்னா நம்ம வந்து மங்கள்கிரி அந்த மாதிரி பட்டு சாரியை வந்து நம்ம ட்ரெஸ்ஸா கன்வெர்ட் பண்ணி வேர் பண்ணக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் பீஸ். இதோடைய பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு பிளெயின் நெக்லாம் இருக்கிறதுக்கு வந்து ரொம்ப அழகா மேட்ச் பண்ணக்கூடிய ஒரு நெக்லஸ் செட் தான் இது.
ஸோ இதை பார்த்தாலே தெரியும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இங்க சென்டர்ல வந்து ஒரு பெரிய பதக்கம் மாதிரி வந்து அதுல ஒரு ஹேங்கிங் வந்திருக்கு. இதுலயே வந்து பிங்க், ஒயிட், கிரீன் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்க, ஒயிட் ஸ்டோன் இல்லை actually, pink, green and pearls, white and green பேர்ல்ஸோட கொடுத்து நடுவில் லக்ஷ்மியும் அன்னமும் இருக்க மாதிரி ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு நெக் பீஸ். இதுக்கு வந்து ஜிமிக்கி பேட்டர்ன்லயே பட் ஃபுல்லா ரவுண்ட் ஜிமிக்கி இல்லாம வெயிட் இல்லாத மாதிரியான கம்மல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸான ஜுவல்லரி. முக்கியமா ஜுவல்லரியில வந்து எனக்கு ரொம்ப நான் பாக்குற விஷயம் என்னன்னா, கோல்டோ இல்லைன்னா ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரியோ பாக்குறதுக்கு ஹெவியா இருக்கலாம், பட் வேர் பண்ணறதுக்கு ஹெவியா என்னால முடியவே முடியாது. எவ்வளோ லைட்டா இருக்கோ நான் அவ்வளோ லைட்டான ஜுவல்லரி தான் நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். அது ஜுவல்லரி மட்டும் கிடையாது, காஸ்டியூம்ஸ், நான் வேர் பண்ற சாரீஸோ இல்ல ட்ரெஸ்ஸஸோ, ஈவன் ஹேண்ட்பேக்ஸ் கூட எனக்கு வெயிட்டா இருந்தா பிடிக்கவே பிடிக்காது. லெதர் பேக்ஸ்லயே கூட பார்த்தோம்னா லெதர் பேக் வந்து வெயிட்டா இருக்குங்கிறதுனாலயே நான் வந்து மோஸ்ட்லி வாங்குறது கிடையாது. ஸோ லைட்டா கேரி பண்ண ஈஸியா எது இருக்கோ நான் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நான் சூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ வந்து அடுத்தது இந்த ஃபங்க்ஷன் பார்ட்டிஸ்க்கெல்லாம் வேர் பண்ணக்கூடிய, அதாவது ட்ரெடிஷ்னலான அவுட்ஃபிட்ஸ்க்கு வேர் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா இந்த ஹாரம். இது வந்து நம்ம ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் போறோம் அப்படின்னா அதுக்கு பட்டு சாரிக்கு வேர் பண்ணக்கூடிய ஒரு ஹாரம் இது. ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ஒரிஜினலாவே ஆன்டிக் கோல்டுல செஞ்ச மாதிரியான அந்த பிங்க் அண்ட் கிரீன் டெம்பிள் செட்ஸ்ல வரக்கூடிய மாதிரியான ஒர்க் பண்ணி கோல்டு பீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு நான் மேட்ச் பண்ணி எடுத்தது ஆக்சுவலி இதுக்கு அவங்க வேற ஒரு நெக் இயரிங் வச்சிருந்தாங்க. ஆனா நான் சூஸ் பண்ணது வந்து இந்த மூன் இருக்க மாதிரியான, அதாவது நிலா வடிவுல இருக்கக்கூடிய சென்டர்ல வந்து கெம்ப் ஸ்டட் இருக்க மாதிரியான ஒரு ஹேங்கிங் ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கிலேயே வந்து ஒரு ஃபோர் லேயர் அந்த கெம்ப் இருக்கு அண்ட் கிரீன் இருக்கு, ஒரு கோவில் மணி மாதிரியும் இருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரொம்ப அழகா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நம்ம கிராண்டா ரெடி ஆகி போகணும் போது இதை நம்ம வேர் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு பீஸுமே கொஞ்சம் ஹெவியா தான் இருக்கும் லைட்டா. மோஸ்ட்லி இந்த ஜிம்கிக்கு வந்து ஒரு சுத்து மாட்டல் போட்டு போட்டோம்னா ரொம்ப அழகா இருக்கும். இல்ல நம்ம ஒரு ஜடை போட்டு நம்ம போடுறோம் போது சைடு மாட்டல் ஏதாவது ஒண்ணு போட்டு போட்டோம்னா ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். This is one of my favourites. அடுத்தது வந்து ஒரு லெஹெங்கா இல்லைன்னா வந்து சில்க் சாரி டர்ன்டு கவுன், இல்ல சில்க் சாரிக்கே போடக்கூடிய விதத்துல அப்படியே ஒரு கோல்டுல பண்ணக்கூடிய ஒரு நார்த் இந்தியன் டைப் ஆஃப் ஒரு செட் மாதிரி இது இருக்கு பாருங்க. ஸோ இதுல வந்து ஒரு கெம்ப் பிங்க் கலர் கொடுத்துருக்கு. சென்டர்ல வந்து ஒரு பெண்டன் மாதிரி கொடுத்துருக்கு. விக்டோரியன் அண்ட் முகல் இன்ஸ்பிரேஷன்ல பண்ண ஜுவல்லரி மாதிரி கீழே வந்து நல்லா அழகா கிரீன் எமரல்டுக்கு மேட்சிங்கான ஒரு பீட்ஸ் கோல்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா க்ளோஸ் டு கோல்டா இருக்கும். இதோட இயரிங்குமே ரொம்ப கியூட்டா பியூட்டிஃபுல்லா ஜிமிக்கி மாதிரி இல்லாம இந்த ஸ்டைல்ல வந்து ஒரு இயரிங் கொடுத்துருக்காங்க. பிரிட்டியா இருக்குல்ல. அடுத்தது வந்து இன்னொரு ஹெவியான ஒரு செட்டு. பார்க்க மட்டும் ஹெவி, பட் வேர் பண்ணதுக்கு ஹெவி கிடையாது, லைட் வெயிட் தான். அது வந்து இந்த பேட்டர்ன். ஸோ இதுல வந்து சென்டர்ல ஒரு பீகாக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு லக்ஷ்மி, இப்படி அல்டர்னேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான இதுவுமே வந்து ஒரு முகல் இன்ஸ்பிரேஷன்ல பண்ண ஒரு ஜுவல்லரி தான். வித் கிரீன் பீட்ஸ் தொங்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஜிமிக்கி நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப ஹெவியா இருக்கிறதுனால இதுக்கு ரொம்ப ஹெவியா இயரிங் வேணான்னுட்டு இந்த ஸ்டைல்ல கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு இந்த இயரிங் கூட மேட்ச் பண்ணலாம். ஸோ நம்மளுடைய ஐடியா தான். நம்ம ஒட்டுமொத்தமா அந்த சாரி, ஹேர் ஸ்டைல், மேக்கப் எல்லாம் போட்டுட்டு இந்த ஜுவல்லரி போடும்போது நம்ம எந்த இயரிங் சூஸ் பண்ணலாங்கிறது it's up to us. அடுத்தது வந்து நான் காமிக்க போறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சு நான் வாங்கின பிரேஸ்லெட்ஸ். ஸோ பிரேஸ்லெட்ஸ் வந்து எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது சிம்பிளா இருக்கும், ஸ்டேட்மெண்ட்டா இருக்கும் அண்ட் it is versatile. நம்ம சாரிக்கு வேர் பண்ணலாம், சல்வாஸ் வேர் பண்ணலாம், வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் போட்டா கூட பெருசா உறுத்தாத மாதிரி தெரியும். இப்போ நான் சூஸ் பண்ணிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ட்ரெடிஷ்னல், it is like இந்த ஒரு மூன் பீகாக் ரெண்டுமே இன்கார்பரேட் பண்ண மாதிரியான ஒரு பிரேஸ்லெட்டு. ஆக்சுவலி இப்படி பார்த்தோம்னா இது வந்து பீகாக், நம்ம ஒரு பக்கம் பார்த்தோம்னா இதுல வந்து மூணு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஆல் சைசஸ் யார் வேணாலும் வேர் பண்ணலாம் ஈஸியா. இந்த மாதிரி ட்விஸ்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பிளெயின் கோல்டுல வந்து நான் ஒரு பிரேஸ்லெட் ஒன்று வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து சைஸ் வந்து ஸ்டாண்டர்ட் சைஸ் தான். நம்ம நம்மளுடைய கை சுத்தளவு டூ ஃபோரா டூ சிக்ஸா டூ எயிட்டா அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இதை நம்ம வாங்கிக்கலாம். அடுத்தது வந்து ரொம்ப கியூட்டா எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கின இந்த ஒரு ஃபேன்சி பட்டர்ஃப்ளை அந்த டைப்ல பிரேஸ்லெட்டு. ஸோ இது பட்டர்ஃப்ளையும் இருக்கு, இங்க வந்து ஒரு கோல்டன் ஹார்ட் அண்ட் குட்டி குட்டியா இதுல வந்து ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கு, பட்டர்ஃப்ளைல வந்து பிங்க் ஸ்டோன்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து டிபிக்கல் ஒரு கடா பிரேஸ்லெட் டைப் மாதிரி. இதை நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி லாக் பண்ற டைப்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேன்சியா நம்ம எல்லா அவுட்ஃபிட்ஸ்க்குமே இதை வேர் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ். இதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான சில பேர் இருக்காங்க. அவங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மூக்குத்தி. இந்த மூக்குத்தி முத்தழக பாக்குறீங்களா கொஞ்சம்? ஸோ இது வந்து ஒரு ஸ்டைல், ஒரு ஃப்ளவர் மாதிரி நாலு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கு. அடுத்தது வந்து இது வந்து என்ன டிசைன் எனக்கு சொல்ல தெரியல, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எனக்கு எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொன்று வந்து இதுவுமே design I cannot explain, but it's very pretty. So இது எப்படி இருக்கு? ஸோ இந்த மூணு மூக்குத்தி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கினேன். ஸோ வித் this என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. இதுல வந்து நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் கவி ஜுவல்லரியில பார்த்து வாங்கினது என்ன அப்படின்னா இந்த ஹிப் பெல்ட்ஸ். ஸோ இந்த ஹிப் பெல்ட் வந்து எதுக்காக நான் வாங்கினேன் அப்படின்னா, சில்க் சாரீஸோ இல்லை லெஹங்காஸோ வேர் பண்ணும்போது அதுக்கு சில சமயம் பெல்ட் இருந்தா பெட்டரா இருக்கும்னு தோணுச்சு. அப்போ வந்து நம்ம இந்த மெட்டலான இந்த ஹிப் பெல்ட்லாம் போடும்போது அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்குன்னா ஸ்ட்ராங்கா பிடிச்சிட்டு இருக்கோம். வேற இது கிளாத்ல இருக்கு அப்படின்னும் போது கம்ஃபர்டபுளா இருக்கு. அண்ட் இதோடைய லூப்ஸ் இது எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச்சபிளா இருக்கு. அண்ட் இதுல வந்து ஒயிட் ஒன்று நான் வாங்கினேன். ஸோ ஏதாவது சில்வர் அந்த மாதிரியான ஒரு ஒர்க் இருக்க மாதிரி ட்ரெஸ்ஸோ சாரியோ இருந்தா அதுக்கு மேட்ச் பண்றதுக்கு. இன்னொன்னு கோல்டுல நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து கோல்டுல. ஸோ கோல்டில் white stone and gold stone வச்ச மாதிரி இருக்கு. ஸோ இதுக்குமே அதே மாதிரி தான் ஹிப் பெல்ட்ல வந்து எலாஸ்டிக் கூட கொடுத்துருக்காங்க. அண்ட் சைஸஸும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து it will be very ergonomic. நமக்கு வந்து எவ்வளோ வேணுமோ ஸ்ட்ரெச் பண்ணி நம்ம வயிறை வந்து பிடிச்சி டிஃபிகல்ட்டா அப்படியே கஷ்டப்பட்டு நம்ம இது பண்ற மாதிரி இல்லாம ரொம்ப கம்ஃபர்டபுளா நம்ம வந்து ரொம்ப நேரம் வேர் பண்ணக்கூடிய விதத்துல இருக்கு. So with this I have come to the end. என்னுடைய ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து இப்ப பார்த்திருப்பீங்க. ஆஸ் I said, எனக்கு வந்து ரொம்ப ஓவரா ஜுவல்லரியை போட்டு டெக்கப் பண்ணுறதுங்கிறது அவ்வளோவா ஒரு இன்ட்ரெஸ்டட் விஷயம் கிடையாது. சிம்பிளான ஸ்டேட்மெண்ட் ஜுவல்லரிஸ் போடுறது தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த விதத்துல நான் இப்ப காமிச்ச இந்த ஜுவல்லரிஸ் எல்லாம் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி சிமிலரான ஜுவல்லரிஸ் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க அந்த ஜுவல்லரியை வேர் பண்ணி நீங்க போட்டோ எடுத்து சோஷியல் மீடியால என்னை டேக் பண்ணுங்க, பார்க்கலாம். ஸோ இதுல வந்து நான் காமிச்சதுல உங்களுக்கு ஃபேவரட் ஜுவல்லரி எது அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. ஸோ இது தவிர வேற என்ன லைஃப் ஸ்டைல் சம்பந்தமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுவும் கமெண்ட்ல சொல்லுங்க. See you all again in another interesting video. Until then, signing out with loads of love from Akila.